ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம டிஃப்ரெண்ட்டான முறையில் நம்ம வீட்டில் பறிக்கிற பூவை பறித்து டிசம்பர் பூவு ரெட் கலர் கனகாமரம் பூ வச்சு நம்ம டிஃப்ரெண்ட்டாக தலைக்கு வைக்கிறதுக்கு ரொம்ப அழகாக நம்ம கட்ட போகிறோம். நம்ம சேனலுக்கு வர நண்பர்கள் சகோதர சகோதரிகளை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து கனகாமரம் பூவும் டிசம்பர் பூவும் ஒரு நூல்கண்டு, எந்த நூல்கண்டு வேணாலும் எடுத்துக்கோங்க. நூல்கண்டு நீங்கள் கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி எடுத்து கட்டிக்க வேண்டியதான். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வீடியோ வேறு வரல, இனிமேல் தொடர்ந்து வீடியோ வரும், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எப்பயும் பூ கட்டுற மாதிரி தான் நூல் கண்டு எடுத்துங்க. நூல் கண்டு எடுத்து நூலை வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு விட்டுட்டு பாருங்கள், கீழே ரெண்டு பூவு எப்பயும் நம்ம கட்டுற மாதிரி தான். நம்ம சொல்கிறது எல்லாமே ஈஸியாக இருக்கும். நம்ம சேனலில் எல்லா வீடியோவுமே போய் பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் சொல்லி கொடுத்துருப்பேன். பாருங்கள், கீழே ரெண்டு பூ மேலே ரெண்டு பூ பாருங்கள், இப்படி வச்சு இங்கே பாருங்கள் பாருங்கள் ஒரு சுற்று திரும்பி ஒரு சுற்று சுற்றிட்டு பாருங்கள், இப்படி வச்சு இப்படி கட்டிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பூ அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அதிகமாக இருக்குன்னா கீழே மூணு பூ வச்சிங்க பாருங்கள், கீழே மூணு பூ மேலே மூணு பூ வைங்க. ரொம்ப அடர்த்தியாக நல்லா இருக்கும். தலைக்கு வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். கீழே மூணு பூ மேலே மூணு பூ வச்சு ரொம்ப அடர்த்தியாக கட்டணும்னா இந்த மாதிரி கட்டிக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி வச்சு ஒரே ஈவனாக வர மாதிரி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த ஒரே ஈவனாக வரணும் லாஸ்ட் வரைக்கும். அப்படியே ஒரு அஞ்சு பூ கட்டிட்டு கனகாமரம் வச்சு கட்ட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி கட்டிருங்க பாருங்கள், ரொம்ப நெருக்கி கட்டணும் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா நெருக்கி கட்டிங்கன்னா பாந்தமாக இருக்கும், நல்லா அழகாக இருக்கும் தலைக்கு வச்சிங்கன்னா. நான் கட்டி காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிசம்பர் பூ வந்து அஞ்சு கட்டு ஆறு கட்டு கட்டணும் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு கட்டிருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி ஆறு கட்டும் அஞ்சு கட்டு கட்டிக்கிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்பயும் கட்டுற மாதிரி கீழே மூணு பூவு மேலே மூணு பூ வந்து கனகாமரம் பூ வந்து நல்லா நெருக்கி வச்சு கட்டணும். இதே மாதிரி தான் அஞ்சு கட்டு ஆறு கட்டு கட்டிட்டு நீங்கள் கனகாமரம் பூ வந்து கட்டி வச்சு கட்டினீங்கன்னா இதை பாருங்கள், கனகாமரம் பூ வந்து அஞ்சு கட்டு ஆறு கட்டு கட்டிட்டு கனகாமரம் பூ வந்து மூணு மூணு பூ மேலே மூணு பூ கீழே மூணு பூ வச்சு கலந்து கட்டினீங்கன்னா ரெண்டு ரெண்டு கட்டு கட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்படி ஒரு கட்டு கட்டிட்டு இதை பாருங்கள், அப்போ தான் கொஞ்சம் பாந்தமாக தெரியும், நல்லா ரெட் கலர் வந்து நல்லா தெரியும். ஃபஸ்ட்டு ஒரு கட்டு கட்டிட்டிங்களா, அடுத்து வந்து அதே மாதிரி மூணு பூ வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. தலைக்கு வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். இதே ஒரு கட்டு கட்டிட்டோம், ஒரு கட்டு கட்டிட்டோமா ஒரு கட்டு கட்டிட்டோமா திரும்பி வந்து இன்னொரு கட்டு கட்டுறோம் பாருங்கள். இதே மாதிரி வந்து ரெண்டு கட்டு கட்டிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு கட்டு கட்டிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்பயும் கட்டுற மாதிரி டிசம்பர் பூ வச்சு நீங்கள் கட்டிக்க வேண்டியதான். டிசம்பர் பூவில் பூ கட்டி வச்சா ரொம்ப அழகாக இருக்கும், நல்லா பாந்தமாக இருக்கும். தலைக்கு கட்டி வச்சாலே ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு கட்டு கட்டிட்டு பாருங்கள், மேலே மூணு பூ கீழே மூணு பூ வச்சு எப்பயும் கட்டுற போல் இதே மாதிரி கட்ட வேண்டியதான் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கீழே வந்து ஒரு ஆறு கட்டு வந்து டிசம்பர் கட்டியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்டு வந்து நம்ம ரெட் கலர் கனகாமரம் கட்டியிருக்கோம். அதே மாதிரி திரும்பி ஒரு ஆறு கட்டு அஞ்சு கட்டு வந்து டிசம்பர் கட்டிட்டு அதே மாதிரி கட்ட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி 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 முறுக்கி முறுக்கி கட்டக்கூடாது. முறுக்கி முறுக்கி கட்டினீங்கன்னா நல்லா இருக்காது தலைக்கு வச்சா. இதை பாருங்கள், ஒரு வரி எப்படி இருக்குது பாருங்கள், இதே மாதிரி அழகாக வரியாக வரணும். அந்த மாதிரி கட்டி தலைக்கு வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நான் கட்டி காமிக்கிறேன் பாருங்கள். டிசம்பர் பூ பொறுத்தளவுக்கு பொறுமையாக கட்டணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக கட்டினீங்கன்னா உங்களால் கட்ட முடியாது, பூ எல்லாமே கசங்கிடும். அதனால் வந்து பொறுமையாக கட்டணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ஒரே வரியாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி வந்து அடுக்காக கட்டணும். போட்டு கசா முசான்னு கசி கசி கட்டாதீங்க, கசங்கிடும் பூ. அப்புறம் தலைக்கு வச்சிங்கன்னா நல்லா இருக்காது. இதை கட்டியிருக்கோம் பாருங்கள், அஞ்சு கட்டு ஆறு கட்டு கட்டிட்டு கனகாமரம் வச்சுருக்கோம். அதே மாதிரி கட்டியிருக்கோம் பாருங்கள். இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் கட்டணும் நம்ம. இது மாதிரி கட்டி ஒன் டைம் வச்சு பாருங்கள், பூ கிடச்சிதுன்னா. இல்லைனா கிடைச்சதுனாலும் கிடைக்கினாலும் வாங்கி கூட வச்சு பாருங்கள், யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். நான் ஃபுல்லாக கட்டி ஃபைனல் காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம வந்து ஃபைனலாக வந்து முடிச்சிட்டோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டாட் டாட்டாக வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரெட் கலர் வந்து கனகாமரம் பூவும் டிசம்பர் பூவும் வந்து வச்சு கட்டணுன்னே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி அழகாக சரம் மாதிரி எப்படி கட்டணும் பார்த்தீங்களா. ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி கட்டி வச்சிங்கன்னா தலைக்கு ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கட்டி வச்சு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழத்துக்கு கூடயே வந்துச்சு. அப்படியே கொஞ்சம் தூரம் விட்டு நூலை வந்து கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பாந்தமாக இருக்குது பாருங்கள். தலைக்கு வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். பூ வந்து கசக்காமல் கட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு கசாமுசான்னு கசக்கக்கூடாது, நல்லா அழகாக வந்து பொறுமையாக கட்டணும். டிசம்பர் பூ வந்து பொறுத்தளவுக்கு பொறுமையாக கட்டினா தான் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி கட்டி தலைக்கு வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நம்ம சேனலுக்கு. தொடர்ந்து இனிமேல் வீடியோ வரும் ஃப்ரெண்ட்ஸ். என்ன வீடியோ வேணுமோ கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணிவிடுங்க, நான் அதுக்கேற்ற மாதிரி எடிட் பண்ணி போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.